நெல்லை மாநகராட்சி 20வது வார்டு கவுன்சிலரின் முயற்சியால் கழிவுநீர் ஓடைக்கு தீர்வு. திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்திற்கு உட்பட்ட 20வது வார்டு முகமது நயினார் பள்ளிவாசல் சன்னதி தெரு ஆரம்பம் முதல் ரொட்டிக்கடை பஸ் ஸ்டாப் வரை உள்ள கழிவுநீர் ஓடையை தூர்வாரி ஒரு மாதம் ஆகியும் கான்கிரீட் சுவர் கட்டாமல் விட்டதால் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசியது. தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டது. இதுகுறித்து கடை உரிமையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அதன் தலைவர் சீனிவாசன் தலைமையில் மாநகராட்சி ஆணையாளருக்கும் 20வது வார்டு கவுன்சிலர் மன்சூரிடமும் புகார் மனு அளித்தனர். இந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கழிவுநீர் ஓடையில் கான்கிரீட் சுவர் அமைத்து பணி செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கான டெண்டரும் விடப்பட்டது. இதனால் கடை உரிமையாளர்களும் வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்தவர்களும் கவுன்சிலருக்கு தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். ஓரிரு வாரங்களில் இந்த பணிகள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஓடையை தோண்டி சரி செஞ்சாங்க.
பேட்டை மாநகர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்கிறோம். வந்து இந்த ரொட்டிகர் ஷாப்ல இருந்து பெரிய பிள்ளை தெருவில் உள்ள ஓடை வந்து கடை ஓரத்தில் உள்ள கடையில் சாக்கடை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக தோண்டியிருந்தாங்க. ஒரு மாசம் ஆச்சு தோண்டி அது சரி பண்றதுக்கு அதை வந்து கட்டி தர்றதுக்காக நாங்கள் வந்து மேயர்ட்ட மனு கொடுத்துருக்குறோம். நம்ம கவுன்சிலோட முழு ஒத்துழைப்போட வந்து செஞ்சு தரணும்னு சொல்லி மேயர் சொல்லியிருக்கிறாரு. டென்ட் வந்துருச்சு. ஒரு வாரம் டைம் கட்டுக்கிறாரு. ஒரு வாரத்தில் அங்கே கட்டி இது பண்ணி திறந்துக்கிறாங்க. எங்கள் பேட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.